வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் ஹமாஸ் அகமது. நான் இறக்காமத்தை பிறப்பிடமாக கொண்டு தற்போது Nintavur காசிபுல் உலூம் அரபு கல்லூரியில் ஆறு வருடங்களாக கல்வி கற்று வருகிறேன். தற்காலிகமாக இந்த நடந்த சம்பவம் என்னவென்றால், மத்ரஸாவுடைய நிலைமை காரணமாகவும் இன்னும் இந்த சூழலுடைய அனர்த்த இந்த இதன் காரணமாக மத்ரஸாவில் தற்காலிகமாக லீவு விடுமுறை கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருந்தது. அதனூடாக நிர்வாகம், உஸ்தாத்மாரு, இன்னும் பெற்றோர்கள் எல்லாருடைய மசூராவுக்கும் ஏற்ப இந்த விடுமுறை வழங்கப்பட்டுச்சு. வழங்கி மத்ரஸாவால நிர்வாகத்தாலேயே ஒரு தனியார் பஸ் ஒன்று புக் புக் பண்ணி அந்த பஸ்ஸில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கொண்டு சென்று வீடு விடுவதாக முடிவு செய்யப்பட்டிருந்தது. தனியார் பஸ்ஸு பஸ்ஸுடைய ஓன் பஸ்ஸுடைய கண்டக்டர் இன்னும் டிரைவரார்கள் கூறிய பதில் என்னவென்று சொன்னால், அவர்கள் karaitivu ஜங்ஷன் ஆடிய கொண்டு அங்கால ஆமிக்காரர்கள் அவர்கள் அங்கால பஸ்ஸை போகவிட மாட்டார்கள், அதிலிருந்து டிராக்டர் மூலமாக அங்கால பிள்ளைகளை கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லி அவங்க கருத்து தெரிவித்தார்கள். அந்த கருத்துக்கு ஏற்ப நிர்வாகம், உஸ்தாத்மார் மற்றும் எங்களுடைய அதிபர், எங்களுக்கு கூட அதிபர் வந்திருந்தார். அவங்க எல்லாரும் மசூரா உடனே செய்து அவடுத்து போக தயாராக இருந்த டிராக்டர் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளை ஏற்றி அனுப்பினோம். முதல் ட்ரிப்பில் ஒரு ஆறு பிள்ளைகளை ஏற்றி அனுப்பிட்டு, இரண்டாவது ட்ரிப்பில் ஒரு பத்து பிள்ளைகள், அதாவது நிறைய கருத்துகள் வெளியிருந்துச்சு, பதிமூணு பதினாலு இப்படியெல்லாம் நிறைய கருத்து வந்துச்சு. ஆனால் குறிப்பாக எனக்கு தெரிய வந்தது மட்டும் இல்லை, பத்து பிள்ளைகளாம் தண்ணியில் அடிக்கப்பட்டு சென்றார்கள். போன மிஷின் கவிழ்ந்து தண்ணியில் அப்படியோ பத்து பிள்ளைகளாம் தண்ணியில் விழுந்தார்கள். விழுந்ததை நாங்கள் அடுத்தறி போகிறதுக்காக இருந்த இந்த சம்பவம் எங்களோட கண்ணில் அப்படியே கண்டதன் காரணமாக எங்கள் மனம் தாங்கலை. கதை வருது எனக்கு, எனக்கு கதை வருது இல்லை, அங்கே கதை வருது இல்லைம்மா, எனக்கு கதை வருது இல்லை. அங்கால பத்து பிள்ளைகளும் தண்ணியில தாழ்ந்தபடி கத்தி கத்தி போகுது பிள்ளைகள். இந்த ஒருத்தரும் போக முடியல, எவ்வளோ சனம் நின்று அந்த டிராக்டர்ல பைக் ஏற்றி வந்து ரெண்டு பொடியமாறு கோழையா எல்லாரும் தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ள விழுந்து போறாங்க. ஒருத்தரும் காப்பாத்தல. நிறைய சனம் நின்றுச்சு. எங்களோட அதிபர் ஓடி போய் அவர்கிட்ட நின்று அந்த ஆர்மி போர்சஸ் மாட்ட போய் கையெடுத்து, அவர் சிங்களம் தெரியா, அவர் கையால கும்பிட்டு போய் காப்பாத்துங்க எங்களோட பிள்ளைகள் எல்லாம் அப்படி சொல்றாங்க. எல்லாரும் சும்மா இருந்தாங்க. எங்களோட மனசு கேட்கல. நான் துப்பா களை தெரிஞ்சுட்டு ஓடி போய் தண்ணியில பாஞ்சி ரெண்டு பிள்ளைகளை என்னால காப்பாற்ற முடிஞ்சது. ரெண்டு பிள்ளைகளை தான் நான் காப்பாத்தினேன். மக்க பிள்ளையை காப்பாத்துறதுக்கு முயற்சி செஞ்சேன். அந்த பிள்ளைகளை காப்பாற்றக்குள்ள மக்க பிள்ளைகள் என் பேரை சொல்லி கூப்பிடுது, என் பேரை சொல்லி என்னை காப்பாத்துன்னு கூப்பிடுதுமா அம்மா. இந்த பேரை சொல்லி அந்த பிள்ளைகள் கூப்பிடுது. எனக்கு காதால கேட்டேனா எனக்கு தூக்கமும் போகலம்மா. என்னமோ அப்போ இந்த தண்ணியிலேருந்து போயிட்டு தண்ணி கடும் போசா கடும் போகாம இழுத்து இந்த தண்ணியில் போயே இல்லை, யாரும் போக மாட்டாங்க நம்பி அந்த தண்ணியில். எனக்கும் என்னதான் தைரியம் அல்ல தந்தாண்டு தெரியா, அந்த தண்ணியில் எனக்கும் அப்படி ஒரு தைரியம் வந்து பாஞ்சு போனேன். கடும் கஷ்டப்பட்டேன் அந்த தண்ணியில் போகக்குள்ள. கடும் உள்ளுவையும் அடியும் அந்த கம்பியில் எந்த கம்பியில் கடும் கடுமையாக ட்ரை பண்ணி நானும் என்ன காப்பாற்றணுங்கிற நோக்கம் பல இடத்துல முயற்சி செஞ்சு நானும் நீச்சல் அடிச்சு அடிச்சு பார்த்தேன். ஏழு அந்த நீச்சல் அடிச்சு எதிர் நீச்சல் பெரிய அந்த தண்ணியில் அப்படி போசா போயிடுச்சு. இனி நானும் என்ன மனசை தளர விட்டேன். நாம போகிற இடத்த போய் பார்ப்போம்னு பின்னால் அப்படியோ போய் எலும்பு அளவுக்கு போய் கடைசி வரைக்கும் போய் Kalmunai அப்படி அந்த கோயில் அந்த சைட்டு வழியே தான் போய் அப்படி போகலாம். மரங்கள் அம்பிடிச்சு அந்த கையில் பிடிபட்டு அப்படி இப்படி தள்ள மாதிரி அங்காலஞ்சலன்னு புள்ள மேலே வந்துட்டேன். மேலே வந்து தான் அவர்த்த நின்றாக்கிட்ட கெஞ்சிக்கிறா, அவரோட காலெல்லாம் பிடிச்சி எனக்கு உண்மையிலேயே அவர்த்த நின்ற காரவி பாட்டி உதவி செஞ்சாங்க. அவளை நான் நன்றி செலுத்தணும்னு நினைக்கிறேன். மனசால செல்லேலா அவளை நேராக சந்திக்கணும். நான் அவங்க தான் என்னை தயார் செஞ்சு ஒரு போட் ஒன்று எடுத்து வந்து அந்த உடனே தேடி ஒரு பிள்ளைய எடுக்கப்பட்டு உடனே உயிரோடு எடுத்தாங்க அந்த பிள்ளைய. எனக்கு அது மிகவும் கடும் சந்தோஷம். எல்லாரும் முக்கியமாக அந்த போன பிள்ளைகள் அவ்வளோ பேரும் துவா செய்யுங்க. எங்களோட ஒண்டா கிடந்து எங்களோட உங்களோட உயிரோட கிடந்தவங்க நாங்கள் எல்லாரும் நாங்கள் ஒண்டா சிரிச்சு ஒண்டா வந்த பஸ்ஸில் இருந்தோம்மா. எல்லாரும் துவா செய்யுங்க கட்டாயம் எல்லாரும். நான் நான் இறக்காமத்தில் நான் என்ன காரணம்னு சொன்னால் எனக்கு ஒரு அளவுக்கு நீச்சல் தெரிஞ்சதால தான் நான் ரெண்டு பிள்ளைகளை காப்பாற்றினேன். நான் இறக்காமத்தில் வந்து எங்களோட குளங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி குளிக்க போனேன். எங்கள் தாய் தகப்பனுக்கெல்லாம் தெரியா, நான் தெரியாமல் தான் போகிறேன். போய் சும்மா குளிச்சு சாஞ்சி வந்து எனக்கு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீச்சல் தெரிஞ்சது தான் என்னால் இந்த ரெண்டு பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கு அளவு துணிச்சல் வந்துச்சு. அதனால் நான் இந்த இடத்தை குறிப்பிடுற விஷயம் என்னன்னு சொன்னால், நீச்சல் கற்றுக்கிறது, தன்னை பாதுகாக்கிறதுக்குரிய வழிமுறைகளை கற்றுக்கிறது மிக அவசியம் என்று நான் இந்த இடத்தை கருதுகிறேன். அதனால் தன்னை காப்பாற்றக்கூடிய முக்கியமான தேவைப்பாடு நீங்கள் அதெல்லாம் கற்றுக்கொள்ளணும். நெருப்பிலிருந்து எப்படி காத்து காப்பாற்றப்படணும், தண்ணியில் இருந்தால் தண்ணியில் எப்படி நாம் காப்பாற்றிக் கொள்கிற தன்னை, ஆ இப்படி காற்றடிகள் நாம் எப்படி காப்பாற்றிக் கொள்ளணும், நம்மளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் இந்த கலைகளை பற்றி எல்லாரும் சம்பூர்ணமாக படிங்க. கட்டாயமாக நான் இதில் செல்ல வர விஷயம்னு சொன்னால் எங்களோட அந்த பிள்ளைகளுக்கு துவா செய்யுங்க. எல்லாரும் கையேந்தி எல்லாரும் கேளுங்க, பிள்ளைகள் சொர்க்கம் போகணுமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பின் சகோதரர்களே, இன்னும் ஜும்மாவுக்குரிய நாளாக நேரமாகின்றது. இத்தோடு ஜும்மாவுக்காக நாங்கள் எங்களுடைய தேர்தல் தேடுதல் பணியினை நிறுத்தி இருக்கின்றோம். கடந்த நான்கு நாட்களாக எங்களோடு karaitivu சமூகம், அதே போன்று மாளிகைக்காடு சாய்ந்தமருது ஜனாசா அமைப்பு, பாதுகாப்பு படையினர், அதே போன்று போலீஸ், நேவி உட்பட சகலரும் இணைந்து இந்த ப தேடும் பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். இதுவரை ஏழு ஜனாசாக்கள் அட நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது, எடுத்து நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரே ஒரு ஜனாசா மீட்க வேண்டிய நிலையில் இன்று சுபகு தொழுகைக்கு பிற்பாடு தொடங்கப்பட்ட எங்களுடைய மீட்பு பணி இப்பொழுது ஜும்மா தொழுகைக்காக நிறுத்தப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஜும்மா தொழுகையினை தொடர்ந்து அடுத்த கட்ட பணியாக எங்களுடைய தேடுதல் பணி தொடர இருக்கிறது. கிட்டங்கியிலே ஒரு ஜனா மீட்கப்பட்டதாக ஒரு தகவல் கிடைத்தது. அங்கு மீட்கப்பட்ட சடலம் வந்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நாற்பத்தி வா யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் பாண்டிருப்பிலே திருமணம் முடித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாற்பத்தி நான்கு வயதுடைய ஒரு சகோதரருடைய தமிழ் சகோதரருடைய ஒரு உடலம் அங்கு கண்டெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அது தகவல் கிடைத்திருக்கின்றது. இங்கு மட்டுமல்ல, நட்பட்டிமினையைச் சேர்ந்த தமிழ் முஸ்லிம் மீனவர்கள் அங்கு வலை விட்டு கட்டி அந்த ஜனாசாவை தேடுகின்ற பணிகளிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லோரும் பிரார்த்தியுங்கள். இது ஜும்மாவுடைய முக்கியமான ஒரு சிறந்த ஒரு தினமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜும்மாவிலே அந்த கடைசி ஜனாசா அந்த பெற்றோருடைய கண்களிலே பட்டு அவர்களுடைய கைகளால் நல்லடக்கம் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் அந்த குடும்பத்துக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் பிரார்த்தனை செய்வோம். ஏனென்று சொன்னால் ஏழு ஜனாசாக்களை அடக்குவதை அந்த தாய் தகப்பன் கண்முன்னால் நான் கண்டிருக்கிறார். என்னுடைய புலன் குழந்தையை நான் அடக்கிவிட மாட்டேனா என்ற அந்த ஏக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற அந்த தாய் தந்தையருடைய அந்த ஏக்கம் நிறைவேறுவதற்காக எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். இங்கு தேடுதல் பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற சகோதரர்களின் கண்களுக்கு அந்த ஜனாசா புலப்படுவதற்காக நீங்கள் இருகரம் ஏந்தி துவா கேட்குமாறு உங்களோடு நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, இன்று இன மத வேதங்களை கடந்து எல்லா சம் தமிழ் முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்து ஜனாசாவை மீட்கின்ற நடவடிக்கையில் இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய பணி ஜும்மா தொழுகையினை தொடர்ந்து இடம்பெறும். அதுவரை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இவர் தான் நம்மளை ஆகுனாப்ரிக்காரு. அவர் விளக்கத்தை சொல்லுவார் என்னென்று நம்மளோட உறவுகள் கேளுங்க. அப்போ நீங்கள் எத்தனை பேர் மദ്രസാயில இருந்து வந்து?
முப்பத்தி ரெண்டு பேர் வந்தேன்.
ஆ.
akkaraipattu ஆக்களை விட்டு போட்டு, akkaraipattu அட்டாளைச்சேனை ஆக்களை விட்டு போட்டு, sammanthurai ஆக்களை விட்டு இங்கே இங்கே இறக்கிட்டு போய் பஸ்ஸில் போய் ஆமிக்காரன் அந்த போலீஸ்காரன் பஸ் போயிடலான்றது மிஷினில் அஞ்சு அஞ்சு பேரை ஏற்றி போட்டு கடைசியாக வந்த மிஷினில் எங்களை பத்து பேர் ஏற்றி விட்டார்.
ம். ஆ. சரி.
மரம் ஏற்றிட்டு போட்டு போகிட்டா டயர் கொஞ்சம் ஒரு டயர் இறங்க இஞ்சில் மக்காட்டில் இருந்தாங்க இஞ்சில் வந்துடையும் அப்படியே மிஷின் அப்படியே பிறண்டு தண்ணியில் எல்லாரும் போய்த்தாங்க.
மிஷினில் நீங்கள் பத்து பேரும் மோட்டார் சைக்கிளும் ஆக்களுமா வந்த?
ஓ, மோட்டார் சைக்கிள் கொஞ்சம் கிளியையும் மோட்டார் சைக்கிள் எல்லாமே எங்களை காலில் வந்து அடிக்கிட்டு.
எத்தனை மோட்டார் சைக்கிள் உங்களை பத்து பேரு கூட வந்த?
ரெண்டு ரெண்டு மோட்டார் சைக்கிளும் நாலு பேர் ஆக்களுமே இந்த மோட்டார் சைக்கிளில்.
ஆ. சரி.
மரம் வந்து அப்படியே தண்ணி உள்ள உடம்பு இழுக்க தொடங்கிட்டு இழுக்க நான் இது டக்குன்னு பேக்கை பிச்சு போட்டு டக்குன்னு வந்துட்டேன்.
ஆ. ஆ.
கரையேற்று மரம்.
நீங்கள் நீந்திட்டு வந்து அங்கேருந்து?
ஓ, நீஞ்சி பார்த்தேன் மேலால நீச்சல் மேலால அடிச்சா இது தண்ணி இழுக்குது, ஓவர் ஸ்பீடாக இழுக்குது.
ஆ ஆ.
புளியோடி மரம் வந்து சேர்ந்து
மற்ற ஆக்கள்லாம்?
மற்ற ஆக்கள் நம்ம அப்படியே தண்ணி இழுத்துட்டு போயிட்டு ஆக்களை கூடுதல் ஆக்கள்
சரி, இப்போ நீங்கள் எத்தனை பேர் காப்பாற்றப்பட்டு?
காப்பாற்றினேன். நான் மட்டும்தான் அந்த இதில் வந்த மக்கியாக்கள் அந்த இதில் பிடிச்சிட்டு இருந்த ரெண்டு பேர்.
ம்.
ஒரு ஆளை ராவு இந்த இதில் காப்பாற்றினேன் போட்டில் போய்.
ஆ, அது சரி. அப்போ ஒரு காயம் என்ன இருக்கா உங்களுக்கு?
இல்லை, நீ காயம் இல்லை.
ஒரு ஆபத்தும் இல்லை அல்லாண்டு. ம் சரி. அவர் அஹ்னாப் நம்மளோட சேஃபாக தான் இருக்கார். அவருக்கு ஒரு அல்லாண்டு ஒரு ஆபத்தும் இல்லை. அண்ணா இருக்கார். நம்மளோட உறவுகளுக்கு இந்த வீடியோவை நான் சென்ட் பண்ணுறேன்.